அனைவருக்கும் எனது பேரன்பு கொண்ட வணக்கம். எனது பெயர் பா.வை.இதழ். நான் 5ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி. எனது பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சித்தாலப்பாக்கம். திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். திருவள்ளுவரின் காலம் கிமு 31. திருக்குறளில் அறம், பொருள், இன்பம் என முப்பால்கள் கொண்டுள்ளது. திருக்குறளில் 133 அதிகாரங்களும் 1330 குறட்பாக்களும் உள்ளது. திருக்குறளில் அறத்துப்பால், அறத்துப்பாலில் இல்லறவியல், இல்லறவியலில் 8வது அதிகாரம் அன்புடைமை. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர் வளர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கும் என்போடு இயைந்த தொடர்பு. அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடாச் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்தே இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அறத்திற்கே அன்பு சார்பென்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. என்பிலதனை வேல்போல காயுமே அன்பிலதனை அறம். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மறந்தளி தற்று. புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. 11வது அதிகாரம் செய் நன்றி அறிதல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானம் பெரிது. பைந்தூக்கார் செய்த உதவி நைந்தூக்கின் நன்மை கடலின் பெரிது. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையார் கொள்வர் பயன் தெரிவார். உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. மறவர்க்கு மாசற்றார்க்கென்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாய நட்பு. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் முழுமம் துடைத்தவர் நட்பு. கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. பொருட்பால். பொருட்பாலில் அரசியல். அரசியலில் 40வது அதிகாரம் கல்வி. கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தகர். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையார் என்பவர் கற்றார் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவாறு. உவப்பத்தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையேறே கல்லாதவாறு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊராமல் என் ஒருவன் சான்றனையும் கல்லாதவாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவனுக்கு எழுமையும் ஏமாப் புடைத்து. தாம் இன்புறவது உலகின் புறக்கன்று காமுறுவார் கற்றறிந்தார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவனுக்கு மாடல்ல மற்றை எவை. அறத்துப்பால். அறத்துப்பாலில் பாயிரவியல். பாயிரவியலில் இரண்டாவது அதிகாரம் வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அமிழ்தும் என்றுணர்ப்பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உரட்டும் பசி. ஏரின் உழார் உழவர் புயலெனும் வாரி வளங்குன்றிக்காய். கெடுப்பதும் கேட்டார்க்கு சார்வாய் மற்றாங்க எடுப்பதும் எல்லாம் மழை. விசுமிழின் துழிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. நெடுங்கனலும் தண்ணீர்மை குன்றும் தடிநிழலில் தானல்க தாகி விடும். சிறப்போடு பூசனை செல்லாது வானும் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானும் வழங்காது எனின். நீரின்றி அமையாத உலகினின் யார் யார்க்கும் வானின்று அமையாத ஒழுக்கு. அறத்துப்பால். அறத்துப்பாலில் இல்லறவியல். இல்லறவியலில் ஐந்தாவது அதிகாரம் இல்வாழ்க்கை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. துறந்தார்க்கும் துவ்வாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றான் ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. பழியஞ்சு பாத்துன் உடைத்தாயின் வழியஞ்சல் எஞ்ஞான்றுமில். அன்பும் மரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் பொய்மை பெறுவது எவன். ஆற்றின் ஒழுக்கி அறனெழுக்கா தல்லனை நோற்பாரின் நோன்மை உடைத்து. இயல்பினால் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். நன்றி.